ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம், உளுந்தஞ்சோறு. இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். நான் இதில் வந்து ஒன்றரை கப் அரிசி எடுத்திருக்கேன். அதாவது நீங்கள் இட்லி அரிசி செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க, அதான் உருண்டை உருண்டையாக இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். அதுக்கப்புறமா நான் இதில் வந்து முக்கால் கப்பு உடச்ச உளுந்து எடுத்திருக்கேன். தொளி உளுந்து எடுத்துக்கோங்க. தோல் உள்ள உளுந்து தான் உங்களுக்கு வந்து ஹெல்த்தி. ஸோ தோல் உள்ள உளுந்து எடுத்து நல்லா ஒரு செவன் டைம்ஸ் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூடவே நான் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். வெந்தயம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி நல்லா கிளியர் தண்ணி வரது வரைக்கும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம வந்து அதை ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் இது ஏன் ஊற வைக்கிறதுனா இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ ஊற வச்சிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமே வெந்துடும். இப்போ நம்ம வந்து இதை குக்கரில் கூட நம்ம வேக வைக்கலாம். ஆனால் வந்து கஞ்சி பதத்தில் வந்துடும், உதிரி உதிரியாக வராது. ஸோ நான் இந்த மாதிரி ஒரு உருளி சட்டி தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து நான் வந்து கொஞ்சம் அளவு தண்ணி இல்லை, அரிசி முங்குற வரைக்கும் தண்ணி போட்டு தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் அரிசி போட்டிங்கன்னா ரொம்பவே நம்மளுக்கு வந்து சீக்கிரமே வெந்துடும். ஸோ வந்து அரிசி போடுறதுக்கு முன்னாடி தண்ணி கொதிக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நான் இதில் வந்து ஒரு இருபது பல் இருபத்தஞ்சி பல் எவ்வளோ பூண்டு போட்டாலும் நல்லாயிருக்கும். இதில் நான் இருபத்தஞ்சி பல் மலை பூண்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் அதையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஒரு ஃபுல் தேங்காயில் மொத்தமாக தேங்காய் பால் எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு உள்ள பாலை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. செகண்ட் வரக்கூடிய தேங்காய் பாலை கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், அந்த தேங்காய் பாலை எடுத்துகிட்டு அதை போ அதை ஊற்றியே நீங்கள் நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா வேகணும், வெந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரு ஸ்பூன் வந்து சுக்கு போட்டிருக்கேன். சுக்கு கூடவே நீங்கள் கொஞ்சமாக உப்பு போட்டு அது கூடவே நல்லா வேக வச்சுக்கோங்க. தேங்காய் பால் நல்லா அப்சார்ப் ஆகும் ரைஸில். அந்த டைமில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்த தேங்காய் பாலை நீங்கள் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்ததும் ஃபைனலாக தண்ணி எல்லாம் உறிஞ்சி உங்களுக்கு உதிரி உதிரியாக வந்ததும் நம்ம துருவி வச்சுருக்க தேங்காவை மேலே தூவி விட்டுட்டிங்கன்னா நம்மளோட உளுந்தஞ்சோறு ரெடி ஆயிரும். இது கொஞ்சம் பக்குவம் முக்கியம். மட்டன், த நாட்டுக்கோழி இது கூட பேர் பண்ணி சாப்பிடுங்க, வேறு லெவலில் இருக்கும். மறக்காமல் நம்மளோட சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.